Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பொட்டிக் ஷாப் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பியூட்டிஃபுல்லான பொட்டிக் எங்கே இருக்குன்னா நம்ம மாட்டுத்தாவணிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த பொட்டிக் நேம் வந்து மிஸ் பேலட்ஸ். நீங்கள் ஈவினிங் டைம்லாம் அந்த பக்கம் போனீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக லைட்டோ எஃபெக்டோட செம்மையாக இருக்கும் இந்த ஷாப்போட லுக்கு. பொட்டிக்னாலே ப்ரைஸ் வந்து நிறைய ரொம்ப ஜாஸ்தி அப்படின்லாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நூறு ரூபாயிலேருந்து இங்கே வந்து டாப்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. டாப்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக சூப்பர்ப் கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. இங்கே புது புது மாடலில் இருக்குது. ஒவ்வொன்றுமே புது புது மாடலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா சும்மாவாவது போய் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். சைஸ் வந்து இங்கே எல்லா டாப்ஸுமே M to double X L triple X L வரைக்குமே இங்கே இருக்குது. இங்கே சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணி தராங்க. நீங்கள் இங்கே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வெஸ்டர்ன் டைப் டாப்ஸு, வெஸ்டர்ன் டைப்லேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. Super super collections friends. Crop டாப்லேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் நீங்கள் ட்ரெஸ் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் பாருங்களேன் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு. இது எல்லாமே கிராப் டாப்ஸ். கிராப் டாப்ஸில் பார்த்தீங்களா எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்கன்னு, எவ்வளோ மாடல்ஸ்.
இந்த டாப்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்குகிற அந்த டாப்ஸுக்கு மேட்சாக ஏதாவது ஹேர் பேண்ட்ஸு, பேங்கிள்ஸ்லாம் வாங்கணுன்னா அதுவுமே இங்கே கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு பிடிச்ச மாதிரியும் ட்ரெஸ்ஸஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஸ்டிச் பண்ணி தராங்க. எம்ப்ராய்டிங், ப்ளவுஸ்க்கு எம்ப்ராய்டிங்காக இருக்கட்டும், இப்போது சுடிக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு எம்ப்ராய்டிங் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே இவங்க வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. கிளாத்தோட அந்த குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா துணியுமே சூப்பர் குவாலிட்டி. இதெல்லாம் ஒவ்வொரு டாப்புக்கு வந்து three fourth hand, full sleeve எல்லாமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்கே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா தவறாமல் ஒரு தடவை இங்கே விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டாப்ஸ், அந்த க்ராப் டாப்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நூறுரூபா தான் இங்கே. இந்த சராரா கட்லாம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஜம்ப் ஷூட் மாடல். இது நிறைய பேருக்கு இந்த ஜம்ப் ஷூட் மாடல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே இவங்க கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணி பார்க்கும்போது செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மாடல், அப்பா அதை காமிச்சது ஒரு மாடல். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ்லாம் அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து ஆலியா கட்டு. ஆலியா கட்டு இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குல்ல, ஆலியா கட் மாடல் குர்த்திஸ் ஃபுல்லாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வந்து டபுள் எக்ஸ்எல்ன்றது ஃபோர் எக்ஸ்எல்க்கு வரைக்கும் போடலாம். அந்த அளவுக்கு எல்லாமே பெருசாக தான் இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்னுமே சூப்பர் சூப்பர் பேட்டர்னாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் செட் வைஸ் இந்த செட்டாக போடுவாங்க இல்லையா, அவங்களாம் அதெல்லாம் நல்லா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது இவங்ககிட்ட. இது எல்லாமே கிராப் டாப்ஸ். ஓவரால் எல்லா கலெக்ஷனுமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நேரில் வர முடியலைன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் இங்கே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பொட்டிக் ஷாப்லேயே இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ராப் டாப்ஸ்லாம் நல்லா ஜீன்ஸ் போட்டு இதை வியர் பண்ணும்போது செம்மையாக இருக்கும்.
இந்த மாடல் வந்து டை கட்டுற மாதிரி ஒரு டாப் மாடல்னாங்க. அதுவுமே நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. ஜீன் இல்லை ஜெகின் இதெல்லாம் போட்டு இந்த டாப்ஸ்லாம் வியர் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த ஷாப்பில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வியர் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நேரில் வர முடியலன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.